அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள் மற்றும் நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஷாபான் மாதத்தினுடைய பிறை 28 என்பதை நினைவுபடுத்திக் கொள்வதோடு இந்த மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆவாகவும் இது இருக்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்ஆ நாம் ரமலானில் சந்திக்க இருக்குகின்றோம். 2 மாத காலங்களாக இந்த ரமலானை வரவேற்பதற்காக வேண்டி ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான், ரஜப்லையும் ஷஅபான்லையும் பரக்கத்தை செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்பதாக அல்லாஹ்ட்ட கேட்டோம். அந்த ஒரு மிகப்பெரிய நற்பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைய இருக்குகின்றோம். இன்று இரவு ஷக்குடைய நாள், பிறை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். இன்றைய நாளையில் பிறை நமக்கு அல்லாஹ்வின் கிருபையால் தென்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நாளை நோன்பாக இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் நாளை மறுநாளாக கூட இருக்கலாம். அது அல்லாஹுடைய நாட்டத்தில் உள்ளது. எது நமக்கு சிறந்ததோ அதை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, இந்த ஜும்ஆவிலே நாம் எல்லாம் எப்படி ஒன்று சேர்கின்றோமோ அதுபோன்று இன்ஷா அல்லாஹ் நாளை மஹ்ஷரில் அவனுடைய அருஷு நிழலுக்கு கீழ் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை பெற்றவர்களாக நாமும் நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய சந்ததிகளும் ஒருங்கிணைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று பயானுக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். தெரியும், நமக்கு ரமலானுடைய காலங்கள் நெருங்கிவிட்டால் ரமலான் சம்பந்தமாகவே நாம் பயான் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். ரமலான் சம்பந்தமாக எந்த செய்தியும் உங்களுக்கு தெரியாத செய்தியெல்லாம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். நினைவுபடுத்துவதற்காகத்தான் இங்கு உங்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்றதே தவிர உங்களுக்கு தெரியாத சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டிலாம் இல்லை.
அன்பானவர்களே, ஏன்னா ரமலான் முடிஞ்சதிலிருந்து 11 மாத காலங்கள் நாம நம்முடைய செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள் எல்லாருமே நாம வழக்கப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த ரமலான் மாதம் அவைகளுக்கெல்லாம் மாறுபட்டதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நிகழ்வுகளில் பயான்களில் நினைவுபடுத்துவது அவசியம். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சில முக்கியமான விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை என்ன செய்யுங்க, அகீமு ஸலாத்த தொழுகுங்கள், வாத்து ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டே இருப்பான். எந்த அதாவது ஒரு 2 வாட்டி சொல்லியாச்சு, மறுபடியும் சொல்றதுக்கு மூமின்கள் சங்கடப்படுவாங்களே அப்படின்னு நினைக்க மாட்டான். திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அதனுடைய முக்கியத்துவம் அவ்வளவு கண்டிப்பானது என்பது அர்த்தம். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில இந்த ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்களின் மீது நோன்பு கடமை காக்கப்பட்டிருக்கின்றது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால போனாங்களே மூசா நபி, ஈசா நபி, தாவூத் நபி, எல்லா நபிக்கும் எப்படி கடமையாக்கப்பட்டதோ அது போன்றுதான் உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எதுக்கு? நீங்க பசியும் பட்டினியுமா இருக்கணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறானா? இல்ல. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லாம் உண்மையான இரையச்சம் உள்ள நல்லடியார்களாக ஆகணுங்கிறதுக்காக வேண்டிதான். அப்ப உண்மையான நல்லடியார்களாக நாம ஆகணும்னா என்ன செய்யணும்? கண்டிப்பா நோன்பு வைக்கணும். அந்த நோன்பு நோக்குதல் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்ததின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அன்பானவர்களே, இதா கான யௌமுன் சௌமி அஹதுக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றவராக இருப்பீர்களே ஆனால், ரசூலுல்லாஹி சொல்றாங்க, உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றவர்களாக இருப்பீர்களே ஆனால், ஃபலா யூசுக், நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அருவருப்பான வார்த்தைகளை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அருவருப்பான வார்த்தைகளை பேச வேண்டாம். இன்னைக்கு காலையில சுபுஹு பயான்ல கூட நான் சில விஷயங்களை சொல்லி காமிச்சேன். என்னன்னா, நமக்கு வளமையா போயிருச்சு. சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் என்ன செய்வாங்கன்னா, பேசும் போதே ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. தா அப்படிங்கிற வார்த்தை, அது பயான்ல சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. அந்த மாதிரி சொன்னா தான் அவனுக்கு பேச்சே வரும். நம்மள பல பேருக்கு அந்த மாதிரியான வார்த்தையை எடுக்கும் போதே அந்த வார்த்தையை சொல்லிட்டு அது ஒரு சர்வசாதாரணமா நமக்கு என்ன செஞ்சுட்டு பழகிட்டு நம்மளால அதை என்ன செய்ய முடியாது, திருத்திக்கிற முடியாது. அந்த மாதிரியான அருவருப்பான, கேவலமான, மோசமான, ஹராமான வார்த்தைகளை நோன்பு வச்சுக்கிட்டு சொல்லிடாதீங்க அப்படின்னு யார் சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலா யஃப்சுக், நோன்பு வச்சுக்கிட்டு பாவம் செய்யாதீங்க. நோன்பு வச்சுக்கிட்டு பாவம் செய்யாதீங்கன்னா என்னங்க அர்த்தம்? பாவம்னா பெரிய பாவம் மட்டும் இல்லை, சின்ன சின்ன பாவங்கள் கூட செஞ்சிடாதீங்க. பெரிய பாவங்கள்ல பொய் சொல்றது வருது, புறம் பேசுறது வருது, இன்னும் நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடியதெல்லாம் வருது. சின்ன சின்ன பாவம்னா என்ன? அடுத்தவங்களை தப்பா நினைக்கிறது, அடுத்தவங்களை அதாவது பெண்களை அதாவது காம உணர்வோடு இச்சையோடு பார்ப்பது, இந்த மாதிரி பார்வைகளை பார்ப்பதை விட்டும் கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. ஃபைன் அசாபஹு பிகும், உங்களிடத்தில் யாராவது ஒருவர் திட்டினால், சண்டை போடுறார், சும்மா எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாம சண்டை போடுறான்னு வைங்களேன், அப்படி சொல்லும் பொழுது, அப்படி சண்டை போடும் பொழுது நீங்க சொல்லுங்க, இன்னி சாயிமுன், நான் யாரு, நோன்பாளியா இருக்கிறேன், உங்ககிட்ட சண்டை போடுறது அளவுக்குலாம் சக்தி இல்லை என்கிட்ட, நான் உங்ககிட்ட சண்டை போட விரும்பல. ஒருத்தர் கராகத்தான பேச்ச பேசுறாரு, ஒருத்தர் நம்மள்ட்ட சண்டை போட வர்றாரு அப்படின்னு சொன்னா நான் நோன்பாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு விலகிங்க. இல்லைன்னு சொன்னா நமக்கு நாமே நாம நோம்பாளியாக இருக்கிறோம், நாம இந்த மாதிரியான சண்டைகளை ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மை நாமே என்ன செஞ்சுக்கிறோம், விலக்கி கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் நோன்பினுடைய முக்கியத்துவத்தை விளக்குகின்றது. அன்பானவர்களே, நோன்பு அப்படிங்கிறது அது ஒரு சாதாரணமான அமல் இல்லை. நல்லா விளங்கிக்கிறங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவுடன் பேசணும்னு ஆசைப்பட்டாங்களா? அப்ப அல்லாஹு தஆலா பேசணும், என்கிட்ட நீங்க பேசணும் அப்படின்னு சொன்னா 30 நாள் நோன்பு வைக்கணும்னு சொன்னான். பெருமக்களே நல்லா விளங்கிக்கிறங்க. அல்லாட்ட நீங்க பேசணும்னு சொன்னா நபிக்கு கட்டளையிடுறான், 30 நாள் நீங்க நோன்பு வைக்கணும்னு சொல்லலாம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் 30 நாள் நோன்பு வச்சுட்டாங்க. அல்லாஹ் சொன்ன 30 நாளுடைய நோன்பு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாட்ட பேச போறோம் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாகுது. குளிச்சு குளிச்சு நல்ல நறுமணம் பூசுறாங்க. வாய் மணப்பதற்கு தேவையான வாசனை பொருட்களை உண்ணுகின்றார்கள். மிஸ்வாக்கு தேய்க்கிறாங்க, ஏதோ பேசினா நறுமணம் வர்ற மாதிரியான ஒரு சுவைய வாசனையில பொருட்களை வாயில போட்டுக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் பேசுறதுக்கு போறாங்க. பெருமக்களை கவனிங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னதுக்கு 30 நாள் நோன்பு வைக்க சொன்னேன், அது ஏன் தெரியுமா? அந்த நோன்பு இருந்த வாயில் வரக்கூடிய அந்த வாடை தான் எனக்கு வேணும். நீங்க இந்த நறுமணம் போட்டுக்கிட்டு வர்ற வாடெல்லாம் எனக்கு வேண்டியதில்லை. வாயில் அந்த நோன்பாளியினுடைய வாயின் வாடை அல்லாஹுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குது அப்படிங்கறத நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். போங்க, போயிட்டு இன்னொரு 10 நாள் நோன்பு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னான் அல்லாஹ். மீண்டும் 10 நாட்கள் நோன்பு இருந்து விட்டு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசியதாக சரித்திர குறிப்புகள் நமக்கு சான்று பகர்கின்றன. அன்பானவர்களே, நாம் நோன்பிருப்பதென்பது அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை பெற்று தருகின்றது. தொழுகையின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, திக்ர் ஃபிக்ர்களின் மூலமாக, இன்னும் அல்லாஹ்வினுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் காலம் எல்லாம் இந்த நோன்பு இருக்கும் காலம் அவ்வளவு அற்புதமான ஒரு காலம். அப்படிப்பட்ட இந்த நோன்பை நாம் தயவு செய்து தவற விட்டுவிடக் கூடாது. அன்பான பெருமக்களே, இந்த ரமலான் மற்ற மாதங்களை போன்று நமக்கு இருந்து விடக்கூடாது. மற்ற மாதங்கள்லாம் எப்ப என்ன செய்வோம்? கரெக்டா அந்த சுபுவுக்கு பாங்கு சொல்லி அசலாத்து கைரும் முன்னெண்ணம் சொல்லி காமத்து சொல்ற வரைக்கும் தாமதிச்சு அப்படித்தான் என்ன செய்வோம், வருவோம். அதே மாதிரி தான் லொஹர்லையும் சரி, அசர்லையும் சரி, மகரிப்லையும் சரி, எல்லா வக்து தொழுகையிலையும் குறைஞ்சபட்சம் ரமலானுடைய காலங்களிலாவது பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு பாங்கு சொல்வதற்காக காத்திருக்கும் நேரம் வரை அல்லாஹ்விடத்திலே திக்ரு செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, ஸலவாத் ஓதுவது போன்ற நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய ஆர்வத்தை இப்பவே நம்முடைய உள்ளத்துல ஏற்படுத்தி கொள்ளணும். அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த அமல் அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு அமலாக இருக்கின்றது. அதற்கடுத்து குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியதை நாம கொஞ்சம் முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு அமல். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன் ஷரீஃபை இறக்கி தந்தான் என்பதாக சொல்லுகின்றான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர். குர்ஆனை ஓதுவதற்கும் மனனம் செய்வதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு இலகுவாக்கி தந்திருக்கின்றான் என்று சொன்னது மட்டுமல்ல, உங்களில் யாராவது குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் இருக்குகின்றார்களா? நாம சென்ற பயானிலும் சரி, சுபுஹுடைய பயான்களிலும் சரி, குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய அந்த ஆர்வம் ஊட்டக்கூடிய பல ஹதீஸ்களை நாம சொல்றோம். திரும்ப திரும்ப அதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா அதில் மென்மேலும் ஆர்வம் வர வேண்டும். குறைந்தபட்சம் இந்த ரமலானில் ஒரு குர்ஆனாவது இமாம்கள் முன்னோர்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு இரவு பகலில் ஒரு குர்ஆன் ஷரீஃபை ஓதி முடிக்கக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். நாம ஒரு மாசத்துக்காவது ஒரு குர்ஆன் இன்ஷா அல்லாஹ் ஓதணும் அப்படிங்கிறத எண்ணத்தை நாம் என்ன செய்யணும், நம் கல்புக்குள்ள கொண்டு வந்துடணும். ரமலான் அல்லாத காலங்களில் இல்லாத ஒரு அமலாக ரமலான் காலங்களில் செய்யப்படக்கூடிய அமல் என்று சொன்னால் அது மிக முக்கியமாக தராவீஹ் தொழுகை என்பதாக சொல்லலாம். தராவீஹ் தொழுகை சம்பந்தமாக ஒவ்வொரு ஆண்டுகளும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் அதனால் இந்த உம்மத்துக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் பற்றியும் நாம் வெகுவாக அதை பற்றி சொன்னதுண்டு. அன்பானவர்களே, இந்த ரமலானில், இந்த ஆண்டு ரமலானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல நல்லா கவனிங்க, இப்ப லேட்டஸ்டா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் ஒரு பெரிய சப்ஜெக்டா அதை எடுத்துக்கிட்டாங்க. என்ன சப்ஜெக்ட் தெரியுமா? காபத்துல்லாவிலையும் மதினாவிலையும் ஹரமைன்ல 10 ரக்காத்து தான் தொழுக வேண்டும் என்று மன்னன் என்று சொல்லக்கூடிய சல்மான் அறிவிப்பு செஞ்சுட்டாரு. இந்த ஆண்டு முதல் 2 ஹரம்லையும் என்ன தொழுகப்படுகிறது? தராவியா 10 ரக்காத்து தான் தொழுகப்படும். பாத்தியலா தராவி இவ்வளவுதான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருச்சா என்பதாக தாங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை நியாயப்படுத்த நினைக்கின்றார்கள். பெருமக்களே, உண்மை அவ்வாறு அல்ல. இந்த ஆண்டு 10 ரக்காத்து தொழுக வைக்கல, கடந்த 3 ஆண்டுகளாகவே காபத்துல்லாவுல 10 ரக்காத்து தான் தொழுக வைக்கப்படுகின்றது. எப்ப சல்மான் எப்ப தன்னுடைய ஆட்சியை எடுத்துக்கிட்டாரோ அதுல இருந்து இந்த மாதிரியா தான் 10 ரக்கா தொழுகப்படுது. அதை இமாம்கள் விருப்பம் இல்லை என்று சொன்னாலும் மன்னரின் கட்டளை என்ற அடிப்படையில அதை நடைபெறுகிறது என்று சொன்னால் அங்கு எப்படி நடைபெறுகிறது தெரியுமா? 2 ரக்கா தொழுகுவாங்க. 2 ரக்கா தொழுக முடிகிறதுக்கு குறைஞ்சது 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகும். 2 ரக்கா தொழுகிறதுக்கு பிறகு சுமார் 20 நிமிஷம் கேப்பிடுவாங்க, அல்லது குறைஞ்சது 15 நிமிஷம் 10 நிமிஷம் கேப்பிடுவாங்க. அந்த நேரங்களில் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு மறுபடியும் 2 ரக்கா தொழுகுவாங்க. அது எவ்வளவு நேரம் ஆகும்? 20 நிமிஷம், அரை மணி நேரம் கூட ஆகும். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 10 ரக்கா தொழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி, 10 ரக்காத்து காபத்துல்லால தொழுகப்படுது அப்படிங்கிறதுக்காக நாம 10 ரக்கா தொழுதா போதும்னு நினைக்கிறோமா? இல்ல.
காபத்துல்லா சவுதி அரசாங்கம் நமக்கு மார்க்கம் இல்லை. சவுதி அரசாங்கம் சொன்னது நமக்கு மார்க்கம் இல்லை. நமக்கு நம்முடைய முன்னோர்களான சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் நம்முடைய மார்க்கம். சவுதி அரசாங்கத்தை வேண்டுமானால் நீங்க பின்பற்றிட்டு போங்க, நாங்க பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா என்னைக்கு இந்த மன்னர் வந்தாரோ, வந்ததற்கு அப்புறம் சவுதி அரசாங்கத்தினுடைய மோசமான சூழ்நிலை உலக மக்கள் நன்கு அறிஞ்சிருக்கிறாங்க. ஒயின் ஷாப்கள் திறந்து விடப்பட்டாச்சு, ஹராம்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக அங்கு எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றது. சினிமா தியேட்டர்கள் திறந்து விட்டாச்சு. மாத்திரமல்ல, திருமணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்கள்ல தங்குறதுக்கு அனுமதியும் வழங்கப்பட்டாச்சு. இதை விட கேவலமான ஒரு அரசாங்கம், ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்க முடியுமா? அந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம கேட்கணுங்கிற அவசியம் இருக்குதா? அதை நீங்கள் வேண்டுமானாலும் தலையில் தூக்கி வச்சு ஆடலாம். அப்படி ஆடக்கூடிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. அன்பான பெருமக்களே, 20 ரக்அத்து தொழுகை என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையாகத்தான் தொழுதாக, தராவீஹ் தொழுகைன்னா ஒரு தொழுகை இல்லை என்பதாக இவர்கள் இன்று சொல்லுகின்றார்கள். உண்மை என்று சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக முறையில இந்த தராவீஹ் ரமலானுடைய காலங்கள்ல இந்த தொழுகையை 8 8 2 2 ரக்காத்தாக தொழுது கடைசியாக என்ன செய்வார்கள்? வித்திரை தொழுவார்கள். அவர்கள் தொழுகக்கூடிய அந்த தொழுகையை பார்த்து பின்பற்றியவர்கள் எல்லாம் தனித்தனியாக தான் தொழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தராவிஹ் தொழுகையை ஜமாத்தாக நடத்தல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனியா தொழுதாங்க. அதை பார்த்த சஹாபா பெருமக்கள் அவங்களும் தனித்தனியா தான் தொழுதாங்க. அன்பானவர்களே, அதை உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல தான் ஒருங்கிணைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எல்லாரும் தனித்தனியா ஏன் தொழுகணும், நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்தே தொழுகலாம் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு அவங்க ஹலீஃபாவாக இருந்தாங்க, அவங்க கட்டளையிட்டார்கள். அந்த கட்டளைக்கு இணங்க சஹாபாக்கள் தொழுதாங்க. அன்பான பெருமக்களே, இங்கு சொல்ல வருவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை பொய்யாகாது. அப்படி இருக்க அவர்கள் சொன்ன பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சட்டமாகவே இயற்றியதாக நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் வந்ததுதான் இந்த பர்தா போன்ற சட்டங்கள் என்பதை நாம ஹதீஸ்கள்ல தெரிஞ்சிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, இந்த 20 ரக்காத்து தொழுகை என்பது சென்ற 2-3 ஆண்டுகள் முன்பு வரை சவுதி அரசாங்கத்தில் தொழுகப்பட்டதே, இன்று அவைகள் மாற்றப்பட்டிருக்கின்றதே, நாமும் மாத்தலாமான்னு கேட்டா அப்படி மாத்தணுங்கிற அவசியம் இல்லை. நாம சல்மான் அப்படிங்கிற அந்த அரசனுக்கு கீழே கட்டுப்பட்டவர்கள் இல்லை. மார்க்கம் அல்லாஹினுடைய தூதருடைய அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய சஹாபாக்கள் நேர்வழி பெற்றவர்கள், அவர்களை யாரெல்லாம் பின்பற்றுகின்றீர்களோ அவர்களும் நேர்வழி பெறுவீர்கள் என்ற சொன்ன அடிப்படையிலே சஹாபாக்கள் சொன்ன செய்து காட்டிய அந்த வழிமுறையில் தான் இன்று வரை நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தொழுதுகிட்டு இருக்கிறோம். அன்பான பெருமக்களே, நாம என்னதான் 8 ரக்காத்து இல்ல, 10 ரக்காத்து இல்ல, 20 ரக்காத்து தான் நம்ம சொன்னாலும் அது எல்லாரு காதுலையும் என்ன செய்ய போறது இல்லை, ஏற போறது இல்லை. அந்த 8 ரக்காத்தோட தொழுதுட்டு போறவங்க போகத்தான் போறாங்க. அதை பத்தி நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, நாம சொல்லி முடிக்கிறோம். அன்பான பெருமக்களே, அந்த அடிப்படையில இந்த ரமலான்ல நாம செய்யக்கூடிய இந்த தராவிக தொழுகை அது ஒரு சுன்னத்தான தொழுகை. அந்த தொழுகைக்கு கொஞ்சம் சீக்கிரமா தாமதம் இல்லாம வந்து தொழுகையில் கலந்து கொண்டு பரிபூர்ணமான முறையில தொழுகணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாதிரி இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு அற்புதமான அமல் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த குர்ஆன் ஓதுவது, அதற்கு அடுத்ததாக துஆ செய்வது. துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய அற்புதமான அழகான மாதம் இந்த ரமலான் மாதம். அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான், என்னிடத்துல கேளுங்கன்னு சொல்றான். ஒரு செல்வந்தனிடத்திலோ அல்லது மற்ற நண்பர்களிடத்திலோ தன் மகனிடத்திலோ தந்தை இடத்திலோ அல்லது உறவுக்காரர்களிடத்திலோ நம்ம ஓரளவு தான் கேட்க முடியும். கொஞ்சம் ஒரே இதை 2 வாட்டி கேட்டாலோ அல்லது 3 வாட்டி கேட்டாலோ 4 வாட்டி கேட்டாலோ, 4வது வாட்டி கேட்டு எரிச்சப்படாதவங்க கூட 5வது வாட்டி கேட்க போகும்போது எரிச்சப்பட்டுருவாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை. நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் சரி, அதை சந்தோஷமாக அல்லாஹ் தஆலா வரவேற்கின்றான், கபூல் செய்கின்றான், அதை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான். அதனால இந்த ரமலானுடைய காலங்கள்ல நாம திட்டங்கள் வகுக்க வேண்டும். எப்படி திட்டம் வகுக்கணும்? துஆவுக்கென்று சில நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். சில நேரங்கள் இருக்குகின்றது, அந்த நேரங்களில் துஆ செய்வது அல்லாஹ் அதை அங்கீகரிப்பதற்கு தோதுவான நேரமாக இருக்குகின்றது. என்ன நேரம்? நாம காலையில செய்யக்கூடிய அந்த தஹஜ்ஜுத் தொழுகை. எல்லாருமே ரமலானுடைய காலங்கள்ல சஹருக்கு எந்திரிக்க தான் போறோம். சஹருக்கு எந்திரிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே சஹருக்கு எந்திரிப்போம். அந்த எந்திரிக்கக்கூடிய சமயத்துல எழுந்து ஒழு செய்து தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய அந்த துஆ அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான், நிச்சயம் மறுக்க மாட்டான். நீங்க கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். இன்றில்லை ஒன்றால் நிச்சயமாக அங்கீகரிப்பான். இதுல மாற்று கருத்தே இல்லை. அன்பான பெருமக்களே, அந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்தணும்னா எப்படி? நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கு. குடும்ப தேவை இருக்குது, பிள்ளைகளுடைய தேவை இருக்குது, உறவுகளுடைய தேவை இருக்குது, வருமானத்தின் தேவை இருக்குகின்றது. எவ்வளவு தேவை இருந்தாலும் கேட்டுவிட்டு ஈமானுக்காக அதிகமாக துஆ செய்யணும். ஈமான் இன்னைக்கு ரொம்ப பலகீனமா போச்சு, ரொம்ப பழுதடைஞ்சு போச்சு. கந்த துணி போன்ற கசக்கி விட்டதை போன்று நம்முடைய ஈமான்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந்த ஈமான்ல நமக்கு உறுதி வேணும். யா அல்லாஹ், என்னுடைய ஈமான உறுதியாக்குவாயாக, உண்மையான மூமினாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நாம் கே வாஸ்தே நம்ம எல்லாம் மூமினா இருக்கோங்க, யாரால மறுக்க முடியுமா? நாம் கே வாஸ்தே பெயரளவுல முஸ்லிம் அப்துல் காதரு, அல்லா பிச்சை என்று போன்ற சாத ஒரு பேச்சுக்கு சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்றதா நினைச்சிடாதீங்க தயவு செய்து. ஒரு அந்த ஃப்ளோவில் சொல்றேன். இந்த மாதிரி சிராஜுத்தீன் அப்படின்னா பேர் வச்சுக்கிறோம், பேர் கேட்டா முஸ்லீம். ஆனா உண்மையான முஸ்லீமாக வாழ்றோமான்னு கேட்டா இல்ல. முதல்ல நாம அல்லாட்ட கேட்க வேண்டிய விஷயம் தெரியுமா? யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய அச்சத்தை தா. அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மளுடைய கல்புல வந்துருச்சுன்னு சொன்னா ஈமான் நம்மளுடைய கல்புல இலகுவா வந்துடும். அந்த அச்சம் இல்லாத ஒரு காரணம் தான் ஈமான் பலகீனமானதற்கு மிக முக்கியமே. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் உண்மையான இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தானே அல்லாஹ் தஆலா நோன்பை கடமையாக்கியதாக தன் அருள்மறையில் சொல்லுகின்றான். அந்த தத்தகூன் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு உடையவர்களாக, சொந்தக்காரர்களாக நாம் நம்மை ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த துஆவில தான் கேட்கணும். துஆ மிக அற்புதமான ஒரு ஆயுதம். நாம் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுதம். துஆனா என்னங்க? உட்கார்ந்து உள்ள முருகி மனம் லயித்து போய் அல்லாஹ் இடத்துல கேட்கறது. நம்ம அந்த துஆவை நமக்கு எப்படி வேணாலும் கேட்டுக்கிறலாங்க, எந்த லாங்குவேஜ் வேணாலும் கேட்டுக்கிறலாம். ஆனால் ரொம்ப இரக்கமா கேட்கணும், கருணையா கேட்கணும், அல்லாஹ்விடத்துல கெஞ்சி கேட்கணும், அழுது கேட்கணும், புலம்பணும் அல்லாட்ட.
அல்லாஹ்ட்ட நம்ம சாதாரணமா ஒரு நண்பரோடு பேசுவதை போன்று கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நீதான ரஹ்மான என்னை படைச்ச, நீதானே என்னை படைச்ச, நீதானே எனக்கு திருமணம் முடிச்சு வச்ச, நீதானே இத்தனை பிள்ளைகளை கொடுத்த, நீதானே எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த, என்ன உடல் ஆரோக்கியம் இப்ப கெட்டு போய் கிடக்குது, அந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடு, என்னுடைய குடும்பத்துல கொஞ்சம் பரக்கத்தை ஏற்படுத்து, என்னுடைய குடும்பத்துல சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்து, என் சண்டை சச்சரவுகளிலிருந்து ஒரு விடுதலையை ஏற்படுத்து என்பன போன்ற அல்லாஹ்விடத்திலே துஆவை என்னென்ன வேணுமோ பெருமாள் சொன்னாங்க, உங்களுடைய செருப்பின் வாறு அருந்தால் கூட அதுக்கும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதாக. செருப்பு வாறு அருந்தா கூட, எங்க செருப்பு வாறு அருந்து போனா இன்னைக்கு காலத்துல யாராவது நம்ம அதை போய் தச்சுக்கிட்டு இருக்கிறோமா? தூக்கி போட்டுட்டு என்ன செய்யறோம்? அடுத்த செருப்பை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் ஒரு காலகட்டத்துல தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாம் இது போன்ற வார்த்தைகளை கூட அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, அது எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ரமலான் மாதத்தில் துஆவை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் சஹர நேரம், அதற்கு அடுத்ததாக இஃப்தார் நேரம். நாம் நோன்பு திறக்கும் பொழுது அந்த நேரம் இருக்குது இல்லையா? இது நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். எல்லா ரமலான் காலங்கள்லையும் இந்த இஃப்தாருடைய நேரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நேரமா இருக்குது. தயவு செய்து அந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க, அந்த நேரத்தை வீணாக்கிறாதீங்க. தயவு செய்து அந்த நேரத்தை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நீங்க அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாயிராதீங்க. அந்த நேரத்துல உட்கார்ந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க. குறைஞ்சபட்சம், ஆக குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே என்ன செஞ்சிடணும், நோன்பு திறப்பதற்காக அமர்ந்து விட வேண்டும். இதற்காகத்தான் நோன்பு திறக்கக்கூடிய அந்த செயல்களை ஒரு காலத்துல முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, வீட்டிலேயே செஞ்சாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து குடும்பத்தோட உட்காரணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. இந்த தருணம் எல்லா மாதத்திலையும் நமக்கு கிடைக்காது, நோம்பு மாசத்துல மட்டும்தான் கிடைக்கும். குடும்பத்தோட கணவன், மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், மார்கள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து அந்த நோம்பு திறக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் முன்னாடி வச்சு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எவ்வளவு பாவம் செய்யறோம், அந்த நேரத்துல இஸ்திக்ஃபார் அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கின்றான். உங்களிடத்தில் யாராவது பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இருந்தால் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கிறேன்னு சொல்றான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 வாட்டி செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி தெரிந்துமானால் இஸ்திக்ஃபாரில் மிக சிறப்பான பல இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்தி வ அத்தூபு இலைஹி என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார் செய்யலாம். சய்யிதுல் இஸ்திக்ஃபார் தெரிஞ்சா அதை ஓதலாம். இதெல்லாம் ஓதிட்டு ஒரு 10 நிமிஷம், ஆக குறைஞ்சது 10 நிமிஷம் அங்க இருக்கக்கூடிய துஆ நல்லா ஓத தெரிஞ்ச குடும்பத்தின் தலைவரோ அல்லது குடும்பத்தின் தலைவியோ அல்லது பிள்ளைகள் யாராவது ஒருவர் அல்லாஹ் இடத்துல கொஞ்சம் அழுது கேளுங்களேன், அழுது கேளுங்களேன். எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சரி செஞ்சிருவாங்க. எவ்வளவு துன்பமா இருந்தாலும், எவ்வளவு நோயா இருந்தாலும், எவ்வளவு கடனா இருந்தாலும் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான அந்த ஒரு தருணம் இன்னைக்கு நம்மள்ட்ட எப்படி போய்கிட்டு இருக்கு தெரியும்ல. இந்த மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்கு. ஆனால் இந்த ரமலானுடைய காலங்கள்ல அந்த அற்புதமான புனிதமான ஒரு நேரத்தை சாதாரணமாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், வீணாக்கிக்கிட்டு இருக்கோம், வீணாக்குறோம். எவ்வளவு கரைச்சல் சத்தம், எவ்வளவு அந்த நோன்பு கஞ்சிக்கும் அந்த வடைக்கும் அந்த கூல்ட்ரிங்ஸுக்கும் எனக்கு தரல உனக்கு தரல, இங்க கொண்டுட்டு வாங்க அங்க கொண்டுகிட்டு வாங்க என்பதாக அந்த நேரத்தை வீணடிப்பது என்பது மிகவும் மனதிற்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்குகின்றது. அன்பான பெருமக்களே, இந்த மாதிரியான மாதங்களில் நாம் இது போன்ற அமல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற அமல்கள் மாத்திரம் இல்லை, இன்னும் ஏராளமான நன்மை தரக்கூடிய படிப்பினைக்குரிய அமல்கள் எல்லாம் நம்ம ரமலானுடைய காலங்கள்ல நிறைய இருக்குது. அவைகளெல்லாம் இன்ஷா அல்லாஹ் சுபுஹுடைய பயான்களில் நாம் தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய காலத்தில் முழுமையான முறையில அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த ரமலானுடைய காலத்தில் எப்படி அமல் செய்தால் அல்லாஹுவுக்கு பிடிக்குமோ, லஅல்லக்கும் தத்தகூன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினானே, அந்த தக்வா உடையவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆஃபியத்தையும் நல்ல எண்ணத்தையும் ஈமானையும் தருவானாக. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கரண்ட் வந்துருச்சு. அல்லாஹுடைய அற்புதமான ஒரு கிருபை.